Hi friends, welcome to my channel GK with AK. இன்றைக்கி வந்து நான் முதல்வன் திட்டத்திலிருந்து போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. SSC கம் ரயில்வேஸ் மற்றும் banking எக்ஸாமுக்கான கட்டணமில்லா 6 மாத கால உறைவிட பயிற்சி திட்டத்திற்கான நுழைவுத் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு பிரிவானது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் 7/3/2023 அன்று துவங்கி வைக்கப்பட்டது. அப்பிரிவானது தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளை எளிதாக அணுகும் வண்ணம் பல பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் 2024-2025 ஆண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் உரையில் ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம், RAILWAY மற்றும் வங்கி பணி தேர்வுகளில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000 மாணவர்களுக்கு உண்டு உறைவிட வசதியோடு கூடிய தரமான 6 மாத கால பயிற்சி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதன்படி தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அதன் கீழ் இயங்கி வரும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக நான் முதல்வன் SSC கம் ரயில்வேஸ் மற்றும் வங்கி பணிகளுக்கான கட்டணமில்லா உறைவிட பயிற்சியினை துவங்க உள்ளது. இப்பயிற்சிக்கான 1000 பயனாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக 14/7/2024 அன்று இரு வேறு நுழைவுத் தேர்வுகளை நடத்த உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் மாணவர்கள் வங்கி தேர்வுகளுக்கான பயிற்சி அல்லது SSC கம் ரயில்வேஸ் தேர்வுகளுக்கான பயிற்சி இவற்றில் ஏதேனும் ஒன்றுக்கு மட்டும் பயிற்சி மேற்கொள்ள முடியும். இந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ள மாணவர்கள் www.naanmudhalvan.tn.government.in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விரிவான அறிவிக்கையை படித்து பார்த்து 8/6/2024 அன்று முதல் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/6/2024 ஆகும். உண்மையிலே இது வந்து ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு 1000 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்குன்னே தனியாக வந்து பயிற்சி கொடுக்க போகிறாங்க. நீங்கள் வந்து இதில் வந்து SSC கம் ரயில்வேஸ் அப்படி இல்லாட்டி banking இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதில் செலக்ட் ஆகிற 1000 மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் எதுவும் கிடையாது. அவங்களே சாப்பாடும் கொடுத்து அங்கேயே நமக்கு வந்து தங்குற வசதியும் ஏற்பாடு பண்ணி நமக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு exam மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற டேட் வந்து ஜூன் 8 தொடங்குது. விண்ணப்பிக்க வந்து லாஸ்ட் டேட் வந்து 23 ஜூன். ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா ஜூலை 9 வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. exam டேட் வந்து ஜூலை 14 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் யாராவது SSC R banking exam க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேறு யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அப்ளை பண்ணட்டும். ஃபார் மோர் வீடியோஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.